Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஆணவ அரசியல், அதிகார அரசியல், தான் என்ற மமதை என்கின்ற அரசியல், திமிர்தனமாக இருக்கிற திமிரான அரசியல், அடுத்தவங்க மேலேயே பழிய போட்டு எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாத அதை போல கேவலமான அரசியல், அந்த வரிசையில எல்லாத்தையும் காலி பண்ற வகையில அனுதாப அரசியல். என்னையா இப்படி பண்றீங்களேயா, அப்படி இருந்தவரை இப்படி ஆக்கிட்டீங்களேயா அப்படின்னு பரிதாபப்படுகின்ற பரிதாப அரசியல். அப்படி செய்கின்ற பரிதாப ஆணவ சோகமான அரசியல் செய்யும் போது கூட பாருங்க, இது அரசியல் தான் தெரியாத வகையில செய்கின்ற இந்த அரசியல் இருக்கு இல்லைங்களா, அதுலதான் விஜய் நம்பர் ஒன்ல நிக்கிறாரு. இதை குறித்து தான் ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள சும்மா இல்லைங்க, ஆதாரபூர்வமாக வீடியோ ஆதாரங்களோட ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். முதலில் இந்த வீடியோ பிளே பண்ணுங்க சார்.
நான் இன்னைக்கு போகிறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போகிறேன். கொடைக்கானல் ஒரு ஷூட்காக போகிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் மதுரை மண்ணுக்கு நம்ம கட்சி சார்பாக வேற ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் இன்னைக்கு ஒரு ஒன் ஹவரில் நாங்கள் லேண்ட் ஆகி நான் உங்கள் எல்லாரையுமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக்கு மேலே நின்றுக்கிட்டு பைக் ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க.
விஜய் கொடுத்த பிரஸ் மீட் பரப்புரையை தொடங்குவதற்கு முன்பாக நான் ஜனநாயக ஷூட்டிங்காக போயிட்டு இருக்கேன், என் வேலையை நான் பார்க்க போறேன், உங்க வேலையை நீங்க பாருங்க, யாரும் என்னுடைய வாகனத்தை என்னையும் பின்தொடர்ந்து வராதீர்கள் என்று அறிவுரை கொடுத்து விட்டு, அதுவும் பிரஸ் மீட்ல பிரஸ் மீட்ல அறிவுரை கொடுத்து விட்டு ஜனநாயக ஷூட்டிங்காக போறாரு. யாரும் என் பின்னாடி வராதீங்க, கூட்டம் போடாதீங்க, கூட்டம் சேர்க்காதீங்கன்னு சொல்லி விஜய் கொடுத்த இந்த பிரஸ் மீட்ல ரெண்டு வகையில் லாக் ஆயிருக்காது. எப்படி தெரியுங்களா? இதே போன்ற ஒரு அறிவிப்பு, சும்மா ஒரு நிமிஷம் அறுபது நொடிகள் பேசக்கூடிய ஒரு அறிவிப்பு ரசிகர்களுக்கு. நான் அன்போடு உங்ககிட்ட கேட்டுக்கிறேங்க, கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரில் சந்திப்பதற்காக போய் கொண்டிருக்கிறேன், என் வாகனத்தை பின்தொடர்ந்து வராதீர்கள், என்னை பார்ப்பதற்காக கூட்டம் போடாதீங்க, யாருக்கும் தொல்லை கொடுக்காதீங்க, இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் அப்படின்னு பிரஸ் மீட்ல சொல்லிட்டு கரூருக்கு நேரடியா போய்க்கலாமே, ஏன் போலங்க? ரெண்டாவது, ஜனநாயகன் ஷூட்டிங்க நான் போயிட்டு இருக்கிறேன், என்னுடைய வாகனத்தை யாரும் பின்தொடராதீர்கள்னு அறிவிப்பு கொடுக்க தெரியுது. ஆனா பாருங்க, sir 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 முப்பது பேர் இறந்துட்டாங்களா சார், என்னன்னு பாருங்க சார், நில்லுங்க சார்னு கேட்கும் போது ஏன் அவ்வளவு அவசரமா ஏர்போர்ட்ல ஓடுறாரு, நின்னு பதில் சொல்ல கூட முடியாம? ஷூட்டிங்கு போகும்போது மட்டும் தன்னுடைய ரசிகர்களுக்கு அறிவுரை வழங்கும் போது ஞாபகத்துக்கு வந்த அந்த பிரஸ் மீட் மைக்கு, அவ்வளவு பெரிய துயர சம்பவம் வந்த அந்த சமயத்துல ஏன் சார் பிரஸ் மீட் மைக்கு ஞாபகம் வரல? கரூருக்கு நான் ஏன் நேரடியாக வரவில்லை, விஜய் ஏன் வரல? கூட்டம் கூடுது, கூட்டம் கூடுது, கூட்டம் கூடுது, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, முக்கியமா அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் மண்டபம் கேட்கிறோம், கொடுக்குறோன்றாங்க. ஆனா பாருங்க, சாயங்காலம் போன் பண்ணி ஆல்ரெடி புக்கிங் ஆயிடுச்சுங்க இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் மண்டபமே கிடைத்தாலும் கூட காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டுது. தமிழ்நாடு அரசு கரூருக்கு போகிறதுக்கு விட மாட்டாங்க, தடுக்கிறாங்க. சோ எனக்கு வேற வழி தெரியல. அதனாலதான் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லோருக்கும் வண்டி அனுப்பி அங்கிருந்து கூட்டிட்டு வந்து மகாபலிபுரத்துல ஒரு ரெசார்ட்ல வச்சு சந்திச்சு ஆறுதல் வழங்கினேன். இதுல என்ன தப்பு இருக்கு? தப்பே கிடையாது. என்ன தப்பு இருக்கு அவன் மேல? எந்த தப்பும் கிடையாது. அவருக்கு அனுமதி கொடுக்கல. அவர் என்ன பண்ணுவாருன்ட்டு நேத்திக்கு ஆறுதல் வாங்க போனாங்க இல்லைங்களா, அந்த நிமிஷம் மட்டும் அவங்கள நம்ப வச்சிருக்காரு.
கரூர்ல வந்து நேர்ல பாக்குறேன்னு சொல்லியிருந்தாரு, ஆனா இங்க வர முடியல அவரால் அப்படின்னு சொல்றாரு. என்ன உங்கள்கிட்ட சொன்னாரு? அங்க வந்து பார்த்தது?
இங்கே போலீஸ் பர்மிஷன் கிடைக்கலன்னு சொன்னாங்க சார். போலீஸ் பர்மிஷன் கிடைக்கலன்னு சொன்னாங்க சார். இங்கே போலீஸ் பர்மிஷன் கிடச்சிருந்தா கண்டிப்பாக நான் கரூர் வந்து உங்கள் வீட்டில் தான் வந்து பார்த்துருப்பேன்.
இன்னும் பர்மிஷன் கொடுக்கலைங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க. அது எனக்கு முழு விவரம் தெரியல.
கரூரில் மண்டபம் கிடைக்கல, நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்குங்கன்னு ஆயிரம் மன்னிப்பு கேட்டாங்க.
என்னால் நேரில் வர முடியல, கோவிச்சுக்காதீங்க. உங்களுக்கு சூழ்நிலை தெரியும். எஸ்பி ஆஃபீஸ்லலாம் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். எங்களுக்கு இன்னும் அலோடு கொடுக்கல, அதனால வர முடியல.
போலீஸ் பர்மிஷனுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணோம். போலீஸ் பர்மிஷன் கிடைக்காதனால தான் உங்களை நாங்கள் செ கரூர் சென்னைக்கு வர சொன்னோம்.
பாத்தீங்களா? நேற்றைய தினம் இந்த பிரம்மாண்டமான ஆறுதல் குறித்து ஒரு காணொலி பதிவிட்டிருந்தோம் இல்லைங்களா? அந்த காணொலி நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? எதற்காக ஊடகத்திற்கு அனுமதி இல்லைன்றாங்க. அப்பதான் பாருங்க, இவங்க கழட்டி விடுகின்ற பொய் வெளி உலகத்துக்கு தெரியாம இருக்கும் இல்லைங்களா? என்ன சொன்னாலும் இவங்க நம்ப போறாங்க. நம்பி அப்படியே அவங்க ஒரு பிரஸ் மீட் வச்சு சொல்ல போறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதான் சொல்லுங்கிறாங்க, ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வெளியே வந்துட்டு இருக்குது. நம்பட்டாங்க, தாராளமா நம்பலாம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இப்ப அனுமதி கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லும் போது யாருக்கிட்ட அனுமதி கேட்டாங்க, என்ன அனுமதி கேட்டாங்க, எதனால் அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு ஏதாவது ஆதாரபூர்வமா எழுத்துப்பூர்வமா யாராவது பதிவிடுறாங்களா? விஜய் உட்பட அந்த கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர் யாருமே ஒருத்தர் கூட பாருங்க, எந்த மண்டபத்துக்கிட்ட அனுமதி கேட்டாங்க, எந்த மண்டபத்தோட ஓனர் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, எந்த தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி கிட்ட கேட்டாங்க, என்னன்னு அனுமதி கேட்டாங்க, எதற்காக அனுமதி மறுக்கப்பட்டது, அதையாவது போடுறாங்களா ஆதாரபூர்வமாக? இல்லவே இல்லை. போற போக்குல அனுமதி கேட்டோம், அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அனுமதி கேட்டு மறுக்கப்பட்டதுன்னு சொல்ற விஷயத்த நம்புவதை காட்டிலும் இதை இல்லைன்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு வகையான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துனுக்குறாங்க. அனுமதி கேட்டோம் அனுமதி கேட்டோம்ட்டு. சரி, இப்போ எங்கேயுமே அனுமதி கொடுக்காம இப்போ மகாபலிபுரம் ரெசார்ட்ல மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்க சொல்லணும் இல்லைங்களா? தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்தமா திமுக கண்ட்ரோல்ல வைத்துக் கொண்டு அராஜக ஆட்சி செய்து எங்களை உள்ளவே விட மாட்டாங்க, எந்த இடத்துலயும் மண்டபம் கேட்டா கூட கொடுக்க முடியாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப மகாபலிபுரம் ரெசார்ட்ல மட்டும் எப்படி ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தடுக்காம விட்டாங்க? ஏன்னா ஆளுங்கட்சியான திமுக தான் தடுக்குதுன்னு சொன்னா, இன்றைய தினம் நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்துல நேற்றைய தினம் விஜய் நடத்திய அதே மகாபலிபுரம் ரெசார்ட்ல முதல்வர் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது.
இந்த புரோட்டோகால் பேஸ் பண்ணி எங்க முதல்வர் சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷன் இன்றைக்கு நடக்குது, அதற்கு முன் தினம் நீங்க அனுமதி கேட்டீங்கன்னா நாங்க கொடுக்கணுமா? கொடுக்க முடியாது அப்படின்னு யாரும் மறுக்கலீங்களே, கொடுத்துருக்காங்களே. இதை குறிப்பிட்டு தான் சொன்னது. விஜய் கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாமல், பொறுப்பு இல்லாம அடுத்தவங்க மேலேயே பழிய போட்டு ஓட்டுற இந்த அரசியல் இது வரைக்கும் யாருமே எந்த ஒரு கட்சியும் உலகத்திலே செய்யாத கேவலமான அரசியல்.
முன்னாடி நாலு பேர், நாலு காரு, பின்னாடி நாலு காரு, அவ்வளோ பந்தோசோட கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூட்டிகிட்டு போனாங்க. அவர் இங்கே வந்திருந்தா கூட அவ்வளோ செலவாகி இருக்காது, இவ்வளோ கஷ்டம் இல்லை அவருக்கு.
அடுத்து விளம்பரம், ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு ஐநூறு ரூபாய்க்கு விளம்பரம் தேடுற விளம்பர பிரியர் விஜய் என்று எல்லாருக்குமே தெரியும், யாரும் மறுக்க மாட்டாங்க. இருந்தாலும் பாருங்க, அந்த விளம்பரத்தை குறித்து சொன்னாங்களே,
அவர் மட்டும்தான் உள்ளார இருந்தார். ஒரு கேமராவோ ஒரு வீடியோவோ அவர் செல்லை கூட கமுத்தி தான் வச்சுருந்தார். அவர் ஆன் பண்ணியோ இது பண்ணணுமே இல்லை. அவருக்கு வந்து விநியோகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த காசில் இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
குழந்தைகளை இழந்த குடும்பம் அது. குழந்தைகளை இழந்து விட்டு சோகத்தில் தவித்துக் கொண்டிருக்கும் அந்த குடும்பம் அடுத்த கட்சிக்காரன் பொன்னாட போத்தனா கூட விளம்பரம் தேடுவான்.
பொன்மாடை போட்டுனா கூட உடனே வீடியோக்காரங்களை கூப்பிட்டு தான் பொன்மாடை போத்துறாங்க. சாதாரண பர பிறந்த நாளுக்கு கூட இன்னைக்கு அந்த இந்த அளவுக்கு கொண்டு போய் செஞ்சுக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க.
ஆனா பாருங்க, எங்களுக்கு ஏராளமா உதவி செஞ்சுருக்காரு. அவர் எந்த ஒரு வீடியோ கேமரா வைக்கலங்க, அவருடைய மொபைலை கூட கவுத்து வச்சுட்டாரு. எந்த ஒரு விளம்பரத்துக்காகவும் அவர் இதை பண்ணவே இல்லைன்னு சொல்வதோடு மட்டுமல்லாமல் என்னென்ன சாப்பிட்டாங்கன்னு கூட பட்டியல் கொடுத்தாங்க பாருங்க. இட்லி, வடை, பூரி, பொங்கல், சப்பாத்தி, அது இதுன்னு சொல்லிட்டு
கரெக்டாக எட்டரை மணிக்கு இட்லி சப்பாத்தி எழுத்துக்கு வேணுங்க.
எட்டு விட்டோம், தப்பு கிடையாது, சாப்பிட்டு போட்டோம். ஆனா பாருங்க, விளம்பரமே இல்லாம இவ்வளவு செய்யறாரு செய்யறாருன்னு இப்போ கேமராவுக்கு முன்னாடி அவர் செய்யறதெல்லாம் சொல்றதுக்கு பேரு என்னன்ட்டு அந்த மாதிரிதான் சொல்லணும்.
இன்னைக்கு அந்த இந்த அளவுக்கு கொண்டு போய் செஞ்சுக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க.
அடுத்தவங்க பண்ற அந்த பொன்னாட அரசியலை ஒப்பிட்டு விஜய்க்கு அந்த மாதிரி ஒரு விளம்பரமே இல்லைன்னு சொல்ற இதுவே எவ்வளவு பெரிய விளம்பரங்க.
ஓஹோ, பெருந்தன்மையை இப்ப அவனுக்கு கொடுத்துட்டீங்களா? சரி.
ஒருவேளை விளம்பரமே இல்லாம செய்வது உண்மையாக இருக்கிற பட்சத்துல இங்கிருந்து நீங்க எங்க போனாலும், நீங்க வீட்டுக்கு போய் சேர்ந்தாலும் சரி, இல்ல போற வழியோ வர வழியோ எந்த பக்கம் யாரு கேமராவை நீட்டி மைக்குக்கு முன்னாடி வந்து பேசுங்கன்னு சொன்னா எதுவும் விஜய் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க. நடப்பவை எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சுட்டு போங்கன்ட்டு சொல்லி அமைச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஏன் சொல்லலைங்க? ஏன்னா விஜய் என்ன பண்றாருன்ட்டு யாருக்குமே தெரியாதவாறு நாலு செவுத்துக்குள்ள பண்ணாருன்னு சொன்னா, நாலு செவுத்துக்குள்ள யாருக்குமே தெரியாம விளம்பரமே இல்லாம பண்ண அந்த விஷயங்களை குறித்து எதற்காக இவ்வளவு விளம்பரத்தை தேடி கொடுத்துனுக்குறீங்கன்ட்டு கேமராவுக்கு முன்னாடி அதையும் சேர்த்து சொல்லிடுங்க. முடியாது. ஏன்? ஏன்னா பாருங்க, விஜயை நம்ம ஹீரோவா பார்த்தோம், எப்படி எப்படியோ பார்த்தோம். இதற்கு முன்பாக நேரா வரும்போது கூட கம்பீரமா பார்த்தோம். ஆனா இப்ப பார்ப்பதற்கே ரொம்ப பரிதாபமா இருக்குது. இது விஜய் தானா அப்படின்னு யோசிக்க தோணுது. முடி வெட்டாம தாடி வச்சுக்கின்னு பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருக்கிறார் என்கின்ற அனுதாப சோக பரிதாப அரசியலை கையில் எடுக்கிறாங்க.
ரொம்ப இழைச்சிட்டாரு. முதல்ல இருந்த விஜய்க்கு நேற்று பார்த்த விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. ரொம்ப என்னமோ பைத்தியக்கார மாதிரி இருக்காது.
நம்ம கூட தெம்பா இருக்கும்.
அந்த பெரியவராவது பரவாயில்ல, எல்லாத்தையும் பேசி முடிச்சு கடைசியில தன்னுடைய ஆதங்கத்தை, மனசுக்குள்ள அந்த சோகத்தை வெளிப்படுத்தினார். அதாவது என்னதான் ஆறுதல் சொன்னாலும் எவ்வளவுதான் நஷ்ட இழப்பீடு கொடுத்தாலும் போன உசுறு திரும்பி வராது அப்படின்ற உண்மையான சோகத்தை வெளிப்படுத்தினார். ஆனா பாருங்க, இரண்டு குழந்தைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கும் அவர் சொன்னாரு பாருங்க, விஜய் முடி வெட்டாம இருக்காராம்.
ஏன்னா சினிமாவில் அவரை பார்க்கும்போது வந்துட்டு நல்ல போல்டாக இதை வந்துட்டு இப்போ பார்க்கும்போது வந்துட்டு ஆளே வந்துட்டு முடியெல்லாம் வெட்டாமல் ஒரு மாதிரி இருந்தார்.
கேட்டா என்ன சொல்லுவாங்க? எங்க வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சற மாதிரி நொந்து போயிருக்க அந்த குடும்பத்தை மேலும் மேலும் எங்க புண்படுத்துறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள புண்படுத்துறோம், நாங்க நான் விமர்சனமா பண்றோம், அவங்க சொன்னதை அப்படியே எடுத்து போறோம். இல்ல இவ்வளவு சோகமான தருணத்தில் கூட விஜய் எவ்வளவு முடி வளர்த்திருக்காரு, முடி வெட்டாம போயிட்டாரு, தாடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்றத கூட நோட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா இது என்ன மாதிரி மனநிலை அப்படின்ட்டு, வெறித்தனமான மனநிலை என்று இதுக்கு மேல வேற யாரா வெளியே வந்து சொல்லணுமாங்க? இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க கல்ட்டுன்ட்டு. மூடத்தனமான நம்பிக்கைகள் அனைத்தும் சங்கமமாகும் இடமான அந்த கல்ட்டு இருக்கு இல்லைங்களா, கல்ட்டு. அந்த கல்ட்டுக்குள்ள இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. எப்பேற்பட்ட அநியாயமான அக்கிரமான விஷயத்த நல்லதுன்ற ஒரு வகையில கொண்டு போய் சேர்த்து நம்புங்கன்னு சொன்னா நம்புவாங்க. கிட்டத்தட்ட அதே போன்ற மூடத்தனமான கல்ட்டுக்குள்ள இருக்கிற மனநிலை கொண்டவர்களை போலத்தான் இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அதே போலதான் பேசுறாங்க. இவ்வளவு சோகமான விஷயத்தில் கூட வருகின்ற கூட்டத்தை அங்கேயே தடுத்திருக்கணும், இங்கேயே தடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்றாரே தவிர,
அங்கே நம்ம வேலூர்லேயே வந்துட்டு பாலத்திலேயே வந்துட்டு இது பண்ணிக்கலாம், பாதி பேர்த்த தடுத்துருக்கலாம், பைபாஸில் பாதி பேர் தடுத்துருக்கலாம். இப்படி தடுக்காம விட்டு
இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விஜய்க்கு புகழாரம் சூட்டுவதெல்லாம் ஒரு ஓரமா நிறுத்திட்டு கொஞ்சம் அறிவு கண்ணை திறந்து யோசிக்க வேண்டியதானே, யாரு தடுத்திருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, நல்ல ஃபங்க்ஷனே வச்சுப்போமே, தப்பு கிடையாது, நல்ல விதமான ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இடத்த செலக்ட் பண்ணிடுறோம், அனுமதி வாங்கிடுறோம், அனுமதி கொடுத்துடுறாங்க. ஆனால் அனுமதி வாங்கினால் மட்டும் போதுமா? நம்மளோட தேவைக்கு ஏற்ப நம்ம கூட்டம், நம்ம உறவுக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வருவதற்கு போதுமான இடம் இது இருக்கான்ட்டு செக் பண்ண வேண்டியது யார் பொறுப்புங்க? நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொன்னா நமக்கு தேவையான போதுமான இடம் இருக்கான்ட்டு பார்க்க வேண்டியது போலீஸா இல்ல நம்மளா? ஒரு ஈவெண்ட்டை யார் நடத்துறாங்களோ அந்த ஈவெண்ட்டை முறையாக வழிநடத்தி செல்வதற்கு உண்டான பெரும்பாலான பொறுப்பு அந்த ஈவெண்ட் நடத்துறவங்களுக்கு தான் இருக்குது. காவல்துறை அனுமதி கொடுத்து அனுமதிக்கு ஏற்றவாறு வருகின்ற கூட்டத்துக்கு தகுந்தவாறு பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க. வருகின்ற கூட்டத்தை தடுக்கிற வேலை பாருங்க, இந்த இடத்துல பரப்புரை அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி செய்கின்ற அந்த பரப்புரை இடத்துல வருகின்ற கூட்டத்தை தடுத்து வெளியே போ சொல்வதற்குண்டான அதிகாரம் காவல்துறைக்கு கிடையாது. எந்த இடத்துல வருகின்ற கூட்டத்தை தடுத்து நிறுத்தி கழுத்தை பிடிச்சி வெளி தள்ளி கூட்டத்தை கலைக்கிற அதிகாரம் காவல்துறைக்கு இருக்கிறது என்று சொன்னால், போராட்டம் நடக்கிற இடத்துல அதுவும் அனுமதி வாங்காம ஒரு போராட்டம் பண்ணி அந்த போராட்டத்துல வன்முறை வெடிச்சு வன்முறை கலவரமா மாறி ஏற்படக்கூடாது என்பதற்காக பாருங்க, வருகின்ற கூட்டத்தை தடுத்து அதிகாரத்தை பயன்படுத்தி வெளியில் அனுப்புவதற்கு அதிகாரம் இருக்கு காவல்துறைக்கு. அது ஒருவேளை போராட்டம் நடக்கின்ற இடமாக இருந்தால் அங்க போராட்டம் நடக்குது, வன்முறையா நடக்குது, கலவரமா வெடிக்குது இல்லைங்களே. ஒரு அரசியல் கட்சி பரப்புரை செய்வதற்காக அந்த பரப்புரையை பார்ப்பதற்காக வருகின்ற கூடுகின்ற கூட்டம், அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரோட பொறுப்பா, அல்லது வர வழியே தடுத்து நிறுத்தி வெளியே போ அப்படின்னு சொல்வது காவல்துறையோட பொறுப்பா? எல்லா கட்சி கூட்டத்துக்கும் பொதுவாக விதிக்கப்படும் காவல்துறை நிபந்தனைகளை விதித்தாலே பாருங்க, ஐயோ எனக்கு வருகின்ற கூட்டத்தை பார்த்து ஆளும் அரசு திமுக கட்சி பயப்படுதே, நடுங்குதே, காவல்துறை என்ன தடுக்கிறாங்க, ஒடுக்குறாங்க, நசுக்குறாங்க, பிதுக்குறாங்கன்ட்டு கூட்டத்தை தூண்டி விட வேண்டியது. வேமா சூசோ இல்லாம கட்சி தலைவன் என்கின்ற பொறுப்புல பொறுப்பா இருந்து பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டிய பொறுப்பு இல்லாத தலைவரே பாருங்க பொறுப்பு இல்லாம நடந்து வர்றாரு. அப்படி போற போக்குல திமுக அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் ஏதோ இவருக்கு எதிராக வருகின்ற கூட்டத்தை பார்த்து பயந்து சதி பண்றாங்க அப்படின்ற ஒரு மனநிலையை இவரை சுத்தி இருக்கிற அந்த கல்ட்டு கூட்டத்துக்கிட்ட உருவாக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஏங்க என்னங்க இது பத்தாயிரம் பேர் தான் அனுமதி வாங்கியிருக்கீங்க நீங்க கரூர் வேலுசாமிபுரத்துல கூட்டம் கூட்டுவதற்கு, பத்தாயிரத்துக்கு மேல வரீங்களே, பத்தாயிரத்துக்கு மேல யாரும் வரக்கூடாது, பத்தாயிரத்தி ஒண்ணு தலை வந்தாலும் நாங்க அடிச்சு விரட்ட வேண்டிய சூழ்நிலை வரோம் சொல்லி பத்தாயிரத்தி ஒண்ணுக்கு மேல வர வேண்டிய கூட்டத்தை தடுத்து போலீஸ் வெளியே அமிச்சிருந்தா அந்த இடத்துல என்ன ஆயிருவாங்க? கண்டிப்பா வேற மாதிரியான பிரச்சனை போயிருக்கும். ஐயோ எங்க தலைவரை பார்ப்பதற்கு இப்பவே காலங்காத்தாலும் இவ்வளவு கூட்டம் வந்துச்சே, திமுக வைத்தச்சல் வந்துச்சு, செந்தில் பாலாஜி போன் பண்ணி காவல்துறை ஏவல்துறையா மாத்தி இதை போல கூட்டத்தை கலைச்சு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்கன்ற ஒரு ரேஞ்சில போயிருக்கோம். ஆனால் காவல்துறை கண்டிப்பா இதை செய்ய முடியாது, பாதுகாப்பு என்ன கொடுக்கலாம். ஆனால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, கிரவுட் மேனேஜ்மெண்ட் ஆர்கனைசர்ஸ் டிவிகே கட்சிக்குள்ள அவங்களா இருக்காங்களா? அவங்க இருந்திருந்தாங்கன்னா பேரிகார்டு முறையா போட்டு, எங்க பத்தாயிரம் பேர் தாங்க இந்த இடத்துல கூட்டத்தை நாங்க நடத்துறதுக்கு அனுமதி வாங்கியிருக்கோம், வேணா பாருங்க அனுமதி கடிதத்துல பத்தாயிரம் பேர் தான் போட்டிருக்கோம், அதற்கு ஏற்றவாறு காவல்துறை அனுமதி கொடுத்திருக்காங்க, பாதுகாப்பு போட்டிருக்காங்க. உடனடியாக பத்தாயிரம் பேருக்கு மேல வந்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு லைவ்ல பாருங்க, அதுக்குள்ள வராதீங்க, கூட்டம் அதிகமாயிடும் பேரிகார்டு போட்டு தடுத்து முறையான வழி பாதையெல்லாம் அமைக்க வேண்டிய பொறுப்பு இந்த இடத்துல யாருக்கு இருக்குன்ட்டு நியாயமா கேட்டுக்கணும் இல்லைங்களா? பாதிக்கப்பட்ட அந்த சமயத்தில் கூட பாருங்க அறிவு கண் திறந்து இதை போன்ற கேள்வியெல்லாம் கேட்காத பட்சத்துல இவங்களை கல்ட்டு கூட்டத்தை மனநிலையை சேர்ந்தவர்கள் சொல்வதை காட்டிலும் வேற என்னங்க இருக்கு அந்த வரிசையில? ஏங்க விஜய் நேரா வராம இதை போல அநியாய அக்கிரமம் பண்றாரு? எந்த கட்சியும் செய்யாத அக்கிரமா அராஜக ஆணவத்தை கையாளுறாரே, பண்ணையார் மனநிலையோடு கட்சி நடத்தினா எப்படிங்க நேர் நேரா வரமாட்டாரு அப்படின்னு கேட்டா நேரா வரமாட்டாரு, எப்படிங்க வருவாரு? கரூர்ல மட்டும் பாருங்க பாதிக்கப்பட்டவங்க இருந்தா வந்து பார்த்து போயிருக்கலாம். ஆனா பாருங்க அப்படி இல்லைங்களே, நிறைய மாவட்டத்துல இருக்காங்களே, செதறி இருக்காங்களே பாதிக்கப்பட்டவங்க எல்லாம்.
நாற்பத்தோரு குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மாவட்டத்தில் இருக்கிறாங்க. நாமக்கல்ல இருக்கிறாங்க, சேலத்துல இருக்கிறாங்க, திருப்பூர்ல இருக்கிறாங்க, கரூர்ல இருக்காங்க. அஞ்சு மாவட்டத்தில் போய் விஜய் அவர்கள் போய் ஏற்கனவே அந்த கூட்டத்தில் போய் போராடுறதா இவ்வளவு கூட்டம் சேர்ந்துருச்சுன்னு தான் சொல்லப்படுது. அப்போ இந்த அஞ்சு இடத்துக்கும் போவது பிரிஞ்சு போகணும். ஒரு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நாள் வந்து கடந்து நாற்பத்தோரு நீங்க சொல்லக்கூடிய முப்பத்தோரு கூட வந்து பார்க்கணும்.
இவங்க நடத்துறது பரப்புரையா இல்ல மாநாடா? மாநாடு தான் போடுறாங்க இல்லைங்களா? தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒட்டுமொத்தமான தொண்டர்களை கூட்டிட்டு வந்து ஒரே இடத்துல டம்ப் பண்ணி அப்புறம் ஏன் பரப்புரைய மாநாடு மாதிரி நடத்தணுங்க?
பல மாவட்டங்கள்ல இருந்து ஒட்டுமொத்தமான ஆட்களை கூட்டிட்டு வந்து ஒரே இடத்துல டம்ப் பண்ணணும். அப்ப கரூர் வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் போட்டுட்டு நாமக்கல், சேலம், ஈரோடு, திருப்பூர் இத்தனை மாவட்டங்கள்ல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து ரொப்பறத தடுக்க வேண்டியது காவல்துறையா? இல்ல இதே போல கூட்டத்தெல்லாம் கூட்டிட்டு வந்தா அந்த இடம் பத்தாதுங்க, கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்கா, நம்மளுக்கு பத்தாயிரம் பேர் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க, நம்மளும் அனுமதி வாங்கியிருக்கோம், இவ்வளவு மாவட்டத்துல இருந்து ஆட்களை கூட்டு வந்து ரொப்பனா அந்த இடம் பத்துமா, பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு முன் யோசனையோட முன்கூட்டியே இந்த மாதிரி கேனத்தனமான வேலைலாம் புத்திசாலித்தனமா நடந்திருக்க வேண்டியது டிவிகே கட்சி விஜய் உட்பட அந்த கட்சியோட பொறுப்பா இல்ல காவல்துறையோட பொறுப்பா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அபாண்டமா போய் பேசாதீங்க. பல மாவட்டங்கள்ல இருந்து தானா அவங்க தான் பாருங்க ரெண்டு மூணு மணி நேரம் பஸ்ல டிராவல் பண்ணி இங்க வந்து சேர்ந்திருக்காங்களே தவிர நாங்க யாரையும் ஆட்களை கூட்டிட்டு வந்து செட்டப் பண்ணலைங்க, இது தானா சேர்ந்த கூட்டங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன் தெரியுங்களா? டெம்போ வச்சு கூட்டு வந்திருக்கீங்க,
இந்த பிரச்சனை பற்றி பேசுவதற்காக ஏமூர் புதூர் பகுதியினுடைய அருந்ததியர்கள் மக்களுக்கான ஒரு நாட்டாமன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் ஒருத்தர் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் இந்த பிரச்சனை பற்றி பேசுவதற்காக இருக்கிறாரு. ஐயா, உங்க பேர் என்ன சொல்லுங்க.
சுப்பிரமணியா ஐயா, அந்த பிரச்சனை வந்து டெம்போ வச்சு கூட்டு போயிருக்காங்க.
நீங்க இந்த பிரச்சனை எப்படி பாக்குறீங்க?
கூட்டு போனவங்க மக்களை கூட்டு போனவங்க பாதுகாப்பாக இவங்க வைக்க தெரியல. அப்புறம் திடுக்கிடு தகவல் வருது. இங்கே ஒன்று அங்கே போலீஸ்காரர் சம்சாரம், அங்கே வா தாயும் புள்ள, இப்படி அஞ்சு உயிர் போயிடுச்சு. ஏமூர் புதூர் காலனி கூட அனைத்து கட்சிக்காரங்களும் உதவி பண்ணாங்க. விஜய கட்சிக்காரங்க இதுவரையிலும் எந்த கூ அவங்க தானே கூட்டம் போட்டாங்க, அவங்க தானே இதுக்கு பொறுப்பேற்கணும். அவங்க அவங்களே ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு வழி இல்லைன்னா இவங்களுக்கு எதுக்கு க கட்சி, எதுக்கு தலைமை, எதுக்கு? ஆனால் இனிமேல் இது மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் கட்சி என் எல்லா கட்சியும் டெம்பா வச்சு ஊருக்குள்ள இருந்து டெம்பா வச்சு கூட்டு போகிற வேலையை வேண்டாம். எல்லா கட்சிக்காரங்களும் கூட்டு போவாங்க, பாதியில் கொண்டு விட்டுருவாங்க. அவங்க உயிருக்கு யாருக்கா பாதுகாப்பு? ஆ கூட்டு போனவங்க அந்த உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுதா?
பத்தாதுங்களா? ப்ரீ பிளான்டா செட்டப் பண்ணி நாளைக்கு பாருங்க பத்து ரூபா பாலாஜி தாக்கப்பட்டார், புழக்கப்பட்டார்னு தலைப்பு செய்தி வரும்.
இப்போ வந்து கரூர் வந்து கோட்டைங்கிறாங்க. நாங்க வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் கூட எதிர்பார்க்கல. கரூர்ல வந்து அவர் அமைச்சர் இருக்காரு, அவரை மீறி வந்து ஒரு ஈ காக்கா கூட வராதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்க வந்து சிங்கம் மாதிரி நாங்க இருக்கோம். நாங்க நுழையும் போது கரூர் என்ன நிலைமைக்கு ஆகுதுன்னு பாரு. நாங்க நுழையும் போது கரூர் என்ன நிலைமைக்கு ஆகுதுன்னு பாரு. நாளைக்கு பிரேக்கிங் நியூஸ் என்ன வரும்னா, பத்துரா மன்னன் தாக்கப்பட்டார்.
இன்னும் ஒரு படி மேல போயிட்டு நாளைக்கு பாருங்க கரூர்ல கூட்டம் எந்தெந்த வகையில எப்படி எப்படி எல்லாம் எந்த பக்கம் எல்லாம் கூட்டிட்டு வரணும்ன்ற பிளானை நாங்க பண்ணிட்டோம், பக்காவா பண்ணிட்டோம். கரூரே எப்படி ஆடி போக வகையிலான கூட்டத்தை நாங்க கூட்டிட்டு வரோம்ட்டு செட்டப் பண்ணி ஆட்களை வைத்தே குரூப் குரூப்பா ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்த கூட்டம்.
இது கரூர் மேற்கு மாவட்டம் செயலாளர் மதியண்ணன் தலைமையில எல்லாம் ஒருங்கிணைச்சு தன் தலைமையில எல்லாம் நடந்து எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சிறப்பாக வரவேற்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணிருக்கோம். சஸ்பென்ஸா எல்லாமே நடக்கும். பிளான் பண்ணிருக்கோம். சஸ்பென்ஸா எல்லாமே நடக்கும். அதை விட அதிகமாக வரும். அதை விட எல்லாமே அதிகமாக எப்படி வரவேற்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம். அதுக்கு அது தனி தனி டீம் இருக்குது. மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். பஸ்ஸில் வர மாட்டார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். அந்த அளவுக்கு எல்லாம் க்ரௌடு இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு விழால எப்படி இருந்துச்சு க்ரௌடு, அதோட அதிகமாக தான் இங்கே இருக்கும்.
இதெல்லாம் யாரோட பிளானுங்க? பக்காவா செட்டப் பண்ணி ப்ரீ பிளான் பண்ணி
மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். பஸ்ஸில் வர மாட்டார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார்.
பத்தாயிரம் பேருக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு மூணு மடங்கு கூட்டத்தை ஒரே நேரத்துல கொண்டு வந்து குவிச்சது மதியழகன் மட்டும்தானா? இந்த வீடியோ பாருங்க. நேற்றைய தினம் பதிவு செய்த காணொலியில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, ட்ரோன் ஷாட் ஃபுட்டேஜ் இன்னைக்கு பார்ப்போம்னு சொல்லி. அந்த ட்ரோன் ஷாட் ஃபுட்டேஜை பாருங்க. விஜயோட பிரச்சார வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டம், இந்த கூட்டம் வந்து போது கூட பாருங்க, நடுவுல நல்ல இடம் இருக்குது, ஸ்பேஸ் எல்லாம் இருக்கு, அந்த அளவுக்கு நெரிசல்லாம் ஏற்படல. ஆனா கூட்டம் பெரிய கூட்டம் அவர் வண்டி பின்னாடியே வந்துட்டு இருக்கு. விஜய் பிரச்சார வாகனத்தை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் இவ்வளவு பெரிய கூட்டம் எந்த கூட்டங்க? இதையும் மதியழகன் மட்டும்தான் அவர் ஒருவரே இவ்வளவு கூட்டத்தை கூட்டி செட்டப் பண்ணி கூட்டிட்டு வந்தாரா? சரி, அது ஒரு ஓரமா தான். இப்ப இவ்வளவு பெரிய கூட்டத்தை வேலுச்சாமிபுரத்துல கூட்டிட்டு போய் டம்ப் பண்றதுக்காக பிரச்சார வாகனத்தோட விஜய் கூட்டிட்டு வந்திருக்காரு. ஏற்கனவே ஆல்ரெடி பனிரெண்டு மணிக்கு விஜய் வருவார்னு சொன்னதை நம்பி பல மணி நேரங்களாக கரூர் வேலுச்சாமிபுரத்தில், அதாவது விஜய் அனுமதி வாங்கி அந்த வேலுச்சாமிபுரத்தில் இவரை பார்ப்பதற்காக கூட்டம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இவ்வளவு கூட்டம். இப்ப ரெண்டு பக்கத்துல இருக்கிற கிரௌடு, ஒன்னு வேலுச்சாமிபுரத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாண்டிங் கிரௌடு, இன்னொன்னு மூவிங் கிரௌடு. விஜயோட பிரச்சார வாகனத்துக்கு பின்னாடியே பாருங்க வந்து நிற்கிற இந்த மூவிங் கிரௌடு. இந்த ரெண்டு கிரௌடையும் மேனேஜ் பண்ற அளவுக்கு உண்டான கிரௌட் மேனேஜ்மெண்ட் ஆர்கனைசர்ஸ் டிவிகே கட்சிக்குள்ள இருக்காங்களா, இருந்தாங்களா? இந்த ரெண்டு ஆர்கனைசர்ஸும் கோஆர்டினேட் பண்ணி, ஏங்க வேலுசாமிபுரத்துல கூட்டம் வழிஞ்சிருக்குதுங்க, நீங்க பாருங்க தேவையில்லாம அதிகமா கூட்டம் வந்துருக்கிற மாதிரி லைவ்ல நாங்க பாத்துனுக்குறோம், அந்த கூட்டத்தை இந்த தெருவுள்ள விட்டீங்க ஏடகுடமாகும், கிரௌடு பஸ்ட் ஆகும், அதனால அங்கேயே தடுத்து நிறுத்தி ஏதாவது மேனேஜ் பண்ணுங்க அப்படின்ட்டு இந்த டிவிகே கட்சிக்குள்ள கிரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ற ஆர்கனைசர்ஸ் ரெண்டு பேரும் கோஆர்டினேட் பண்ணி இந்த கிரௌடை மேனேஜ் பண்றதுக்கு உண்டான வழியை ஏதாவது பண்ணாங்களா? ஏன்னா எல்லா பழியையும் தூக்கி தமிழ்நாடு காவல்துறை மேலேயும் தமிழ்நாடு அரசு மேலேயும் திமுக கட்சி மேலேயும் போட்டு இருக்காங்களே. அப்ப இந்த இடத்துல டிவிகே கட்சியினருக்கு என்ன ரோல், அவங்க என்ன பண்ணின்னு இருக்கிறாங்க? ஒரு கூட்டத்தை ஒரு கட்சி ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னா அந்த கூட்டத்துக்கு மறுபடியும் சொல்றேன், போலீஸ் பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க முறையாக. ஆனால் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஒழுங்காக முறைப்படுத்தி ஒழுங்கோடு நடத்துவது யாரோட பொறுப்பு? டிவிகே கட்சியோட தலைவனான விஜய் முதல் அந்த கட்சியோட கடைசி நிர்வாகி வரைக்கும் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. ஆனா பாருங்க, கூட்டம் போடுவேன், நான் கூட்டத்தை கூட்டுவேன், செட்டப் பண்ணி ஆட்களை வைத்து எங்கெங்கோ கூட்டிட்டு வருவேன், பத்தாயிரம் பேருக்கு அனுமதி வாங்கிட்டு, ஆனா பாருங்க மூன்று மடங்கு கூட்டத்தை அந்த இடத்துல நிறுத்தத்துக்கு வழியே இல்லைனாலும் கூட்டிட்டு வந்து ஒப்புவேன். ஆனா எந்த பொறுப்பையும் நான் ஏத்துக்க மாட்டேன். இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு வர மிஸ்டர் விஜய் சார், கொஞ்சமாவது அந்த இடத்த முன்ன பின்ன போய் பார்த்திருக்கீங்களா?
கரு வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் கூட்டுவதற்கு நம்ம அனுமதி வாங்கியிருக்கோமே, பத்தாயிரம் பேர் தான் அனுமதி வாங்கியிருக்கோம். ஏற்கனவே அங்க கூட்டம் இருக்குன்னு நல்லாவே தெரியுது. நீங்களும் வண்டிக்குள்ள உட்காந்து லைவா நியூஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, இவ்வளவு கூட்டம் அங்க வெயிட் பண்றாங்கன்னு சொல்லி. நம்ம கூடவே இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு போறோமே, இந்த ரெண்டு கூட்டமும் சேர்ந்து போய் நிக்கிற அளவுக்கு அங்க இடம் இருக்கா அப்படின்ட்டு கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும் இல்லைங்களா மிஸ்டர் விஜய்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? நியாயமான அறிவு கண்ணோடு அறிவு கண்ணை திறந்து கேட்கறவங்க கேட்க மாட்டாங்களா? ஏன் கல்ட்டுங்க, கல்ட்டுக்குள்ள இருக்கும்போது எப்படி கேட்பாங்க? சரி, அவங்க தான் யோசிக்கணும்னாலும் விஜய் யோசிக்கணும் இல்லைங்களா? ஏன்னா வண்டிக்குள்ள உட்காந்து லைவா டிவில கண்டிப்பா அவர் பார்த்து நிற்பாரு. கரூர் வேலுச்சாமிபுரத்துல இவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் கூட்டத்தோட அளவு எவ்வளவுன்னு கண்டிப்பா பார்த்து நிற்பாரு. நம்ம வாகனத்துக்கு முன்னாடியும் பின்னாடி இவ்வளவு கூட்டம் வந்து நிற்குது. இந்த கூட்டம் அப்படியே கொண்டு போயிட்டு வாரி வேலுச்சாமிபுரத்துல போடும்போது ரெண்டு கூட்டமும் சேர்ற அளவுக்கு உண்டான இடம் ஸ்பேஸ் அந்த இடத்துல இருக்கான்ட்டு விஜய் யோசனை பண்ணிக்கணும் இல்லைங்களா? ஏன் பண்ணலங்க? எப்படிங்க பண்ணுவாரு? ரெண்டு வகையில. ஒண்ணு, கல்ட்டு கூட்டம்னு சொல்ற அந்த கல்ட்டு கூட்டத்தை உருவாக்கி கல்ட்டு கூட்டத்தோட தலைவனாக இருக்கிற அவரு எப்படி யோசிப்பாரு? ரெண்டாவது, என் ஸ்ட்ரென்த், என் கூட்டம் பலம் எவ்வளவு பெர்சன்ட் நீ நான் செந்தில் பாலாஜிக்கு நிரூபிக்க வேண்டிய நேரம் அது. திமுகவா நானா அப்படின்னு என்னுடைய பலத்தை ஒட்டுமொத்தமா கரூர்ல நிரூபிக்க வேண்டிய நேரம் இதுன்ட்டு இவர் தானே பாருங்க அதை போல கூட்டத்தை உருவாக்கி இருக்காரு செயற்கைத்தனமாக.
அதை விட எல்லாமே அதிகமாக எப்படி வரவேற்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு அது தனி தனி டீம் இருக்குது. மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார், பஸ்ஸில் வர மாட்டார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். அந்த அளவுக்கு எல்லாம் க்ரௌடு இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு விழால எப்படி இருந்துச்சு க்ரௌடு, அதோட அதிகமாக தான் இங்கே இருக்கும்.
பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரியாதுங்க மதியழகன் தான் காரணம் அப்படின்னா மதியழகனை பார்க்கறதுக்கு இந்த கூட்டம் வந்தாங்களா, இல்ல விஜயை பார்க்கறதுக்காக இந்த கூட்டம் வந்தாங்களா, இல்ல மதியழகனை கொண்டு போய் நடுவில் நிறுத்தி பேச வைக்கிறதுக்காக தான் விஜய் இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு வந்தாரா? யாருங்க இதெல்லாம் பண்ணது? ஆனா அவங்க தான் பண்ணாங்கன்னு சொன்னா கூட இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் வண்டியை அறுபது அடி வண்டியை எடுத்துட்டு போறோமே, அஞ்சு வண்டிக்கு தான் நம்ம அனுமதியை வாங்கியிருக்கோம், கொடுத்துருக்காங்க. ஆனால் விஜயோட வாகனத்துக்கு பின்னாடியும் முன்னாடியும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்து வாகனங்கள் தொடர்ந்து பாருங்க, இடமே இல்லாத அந்த இடத்துல கூட்டத்துக்கு நடுவுல பொழந்து உள்ள வந்தா ரெண்டு பக்கமும் செதறி போற கூட்டம் எங்க போய் நிப்பாங்க? நிக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்கா? இல்ல. இந்த மாதிரி தான் போய் விழுவாங்க.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு இருபது அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
வா, ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க. கரண்ட் எல்லாம் இருக்கு. ஜெனரேட்டர் ரூம் உள்ள எல்லாம் கரண்ட் இருக்கு. வாயா.
இந்த சம்பவம் நடந்த அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரைக்கும் நம்ம சொல்வது ஒரே ஒரு விஷயம் தான், கைப்பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. சிபிஐ எஃப்பிஐ யார் வந்து விசாரிச்சாலும் ஒரே ஒரு பாயிண்ட் தான், நெரிசல் எப்போது எந்த நொடியிலிருந்து ஏற்பட்டது, ஏற்பட தொடங்கியது அப்படின்ற பாயிண்ட்ல இருந்து அந்த கோணத்துல விசாரிக்க தொடங்கினால் விஜயில இருந்து ஒட்டு மொத்தமா அந்த கட்சியே உள்ளதா இருக்கணும். இவர் கூட்டத்தை செட்டப் பண்ணி ஆட்களை வைத்து இவருடைய பலத்தை காட்டுவதற்கு திமுக கட்சியோட எனக்கு தான் கூட்டம் அதிகமா இருக்கு, செந்தில் பாலாஜி கோட்டைக்குள்ள எனக்கு எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு பாருங்கன்னு சொல்றதுக்காக ஆட்களை வைத்து செட்டப் பண்ணி இவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணாருன்ட்டு கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு வீடியோ ஆதாரங்கள் இருக்கு.
ஆனா ஒரே ஒரு ஆதாரம், அந்த இடத்துல சதி நடந்ததற்கு உண்டான ஒரே ஒரு ஆதாரம் இது வரைக்கும் முப்பது முப்பத்தி ஒரு தினங்கள் கடந்த நிலையில் எடுத்து போட்டிருக்காங்களா? போடவே இல்லை. ஆனா பாருங்க, நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு இன்னி வரைக்கும் சோசியல் மீடியால உருட்டுற மாதிரி தான் அங்கேயும் போய் உருட்டினுங்கிறாங்க. இப்படி உருட்டுற உருட்டுகள் எல்லாத்தையும் மொத்தமா உருட்டி பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களே என் பக்கம் தான் நிக்கிறாங்கன்னு செய்யற இந்த அரசியல் இருக்கு இல்லைங்களா, இதுதான் இருப்பதிலேயே அதிகப்படியான கேவலமான அரசியல். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களையும் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த பனையூர் பண்ணையார் செய்கின்ற புதுவிதமான அரசியலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் என்னோட காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.